அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த மகாலட்சுமி தாய் பாடல், நவராத்திரி சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. தரணிக்கே படியளக்கிறாய் தாமரையில் வீற்றிருந்து, தரணிக்கே படியளக்கிறாய் தாமரையில் வீற்றிருந்து, தாயுனக்கு தாம்பூலம் வைத்து படைப்போம் அறுசுவை விருந்து. தாயுனக்கு தாம்பூலம் வைத்து படைப்போம் அறுசுவை விருந்து. தாயுனக்கு தாம்பூலம் வைத்து படைப்போம் அறுசுவை விருந்து. நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. பூரண நல்லாசிதனை கூறு, பொன்னியலை கனிந்தமை கண் பாரு. பூரண நல்லாசிதனை கூறு, புண்ணியலை கனிந்தமை கண் பாரு. சீரனைத்தும் எங்களுக்கு சேரு, சீரனைத்தும் எங்களுக்கு சேரு, சிரமங்கள் முழுவதையும் தீரு, சிரமங்கள் முழுவதையும் தீரு. நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. ஆரங்களை உந்தனுக்கு சூட்டிடுவோம், உன்னை ஆராதித்து கானங்களை மீட்டிடுவோம். ஆரங்களை உந்தனுக்கு சூட்டிடுவோம், உன்னை ஆராதித்து கானங்களை மீட்டிடுவோம். ஆரத்தியை அனைவரும் சேர்ந்து காட்டிடுவோம், ஆரத்தியை அனைவரும் சேர்ந்து காட்டிடுவோம். நாங்கள் ஆனந்தமாய் வாழ வரம் கேட்டிடுவோம். ஆரத்தியை அனைவரும் சேர்ந்து காட்டிடுவோம், நாங்கள் ஆனந்தமாய் வாழ வரம் கேட்டிடுவோம், ஆனந்தமாய் வாழ வரம் கேட்டிடுவோம்.
நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. தரணிக்கே படியளக்கின்றாய் தாமரையில் வீற்றிருந்து, தரணிக்கே படியளக்கின்றாய் தாமரையில் வீற்றிருந்து, தாயுனக்கு தாம்பூலம் வைத்து படைப்போம் அறுசுவை விருந்து, தாய் உனக்கு தாம்பூலம் வைத்து படைப்போம் அறுசுவை விருந்து, படைப்போம் அறுசுவை விருந்து. நாரணனின் நாயகியே மகாலட்சுமி தாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே, நவராத்திரி மண்டபத்தில் கொலுவிருக்கின்றாயே. நன்றி, வணக்கம்.